வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேயே நாலு ஏக்கர் அறுபது சென்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த மெயின் ரோடு பேஸ்லேயே வரும். மெயின் ரோடு பேஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு நானூறு அடி ரோடு பேஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா தா மெயின் ரோடு பேஸே உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா நானூறு அடி வருங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருது. பக்கத்துலேயே ஃபுல்லாக தென்னந்தோப்பு போட்டிருக்கிறாங்க. ஊரடி பூமியாக வந்துடும் உங்களுக்கு. பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா சைட்டு போட்டு பிரித்து விற்றுருக்குறாங்க. ஒரு ஏக்கரா ஒன்று தொண்ணூறுக்கு விற்றுருக்குறாங்க. இது பார்த்துட்டிங்கன்னா குடிமங்கலம் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் பொள்ளாச்சி ரோட்டில் மேற்க வந்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குது. ஏரியா நாலு ஏக்கர் அறுபது சென்ட் உங்களுக்கு வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்று முப்பது சொல்கிறாங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசலாம். இந்த பூமி பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நாலு ஏக்கர் அறுபது சென்ட் பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேயே லொக்கேட் ஆகிருக்குது. ஒரு ஏக்கர் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கோடி முப்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசலாம். நன்றி, வணக்கம்.